ஒரு சக்தி வாய்ந்த பழத்தை பற்றி உங்களுக்குச் சொல்லப் போகிறோம். அதை சாப்பிட்ட பிறகு உடலில் மிகப்பெரிய வலிமையை கொண்டு வருகிறது. இந்த பழத்தின் பெயர் கிவி. கிவி பழத்தின் நன்மைகள் பற்றி அறிந்து கொள்வோம். கிவி பழத்தை சாப்பிடுவதன் மூலம் செரிமான அமைப்பு நன்றாக இருக்கும். ஏனெனில் அதற்குள் நார்ச்சத்து ஏராளமாக உள்ளது. எனவே உங்களுக்கு மலச்சிக்கல் இருந்தால் கிவியின் இரண்டு மூன்று பழங்களை தினமும் சாப்பிடுங்கள். இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது. நீரிழிவு நோயாளிகளும் இதை எந்தவித தயக்கமும் இல்லாமல் சாப்பிடலாம். ஏனெனில் இதை சாப்பிடுவதால் இரத்தத்தில் குளுக்கோஸ் அதிகரிக்காது. இது தவிர இதய நோய் மற்றும் எடை குறைப்பு ஆகியவற்றிலும் இது நன்மை பயக்கும். கிவி பழத்தின் உள்ளே வைட்டமின் இ மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் ஏராளமாக காணப்படுகின்றன. இது உங்கள் சருமத்தை நீண்ட நேரம் இளமையாக வைத்திருக்கும். கொழுப்பை கட்டுப்படுத்த கிவி உதவியாக இருக்கும். இதன் வழக்கமான உட்கொள்ளல் உடலில் நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கிறது. இதயம் தொடர்பான பல நோய்களுக்கு இது முக்கியமாக நன்மை பயக்கும். இது தவிர உள்காயங்களை குணப்படுத்தவும் வீக்கத்தை குறைக்கவும் இது உதவுகிறது.